கோவை மாவட்டம் வரப்பாளையம் பகுதியில் தாயை பிரிந்து பிறந்து சில மாதங்களான குட்டி யானையை தமிழ்நாடு தலைமை வன உயிரின காப்பாளர் உத்தரவின்படி நீலகிரி மாவட்டத்தில் முதுமலை புலிகள் காப்பகத்தில் அமைந்துள்ள தெப்பக்காடு யானைகள் வளர்ப்பு முகாமில் வைத்து பராமரிக்க தெப்பக்காடு யானைகள் முகாமிற்கு கொண்டு வரப்பட்டது. கோவை மாவட்டம் துடியலூர் அருகே வரப்பாளையம் பகுதியில் கடந்த வாரம் பிறந்து சில மாதங்களான குட்டி யானை சுற்றித் திரிவதை அறிந்த வனத்துறையினர் குட்டியை தாயுடன் சேர்க்கும் முயற்சியில் ஈடுபட்டு வந்தனர். அப்போது தாய் யானையானது உயிரிழந்ததை உறுதி செய்த வனத்துறையினர் குட்டியை மற்ற யானை கூட்டத்துடன் இணைக்கும் முயற்சியில் ஒரு வார காலமாக ஈடுபட்டு வந்தனர். இந்நிலையில் குட்டியின் உடல்நிலையை கருத்தில் கொண்டு தமிழ்நாடு முதன்மை தலைமை வன பாதுகாவலர் மற்றும் வன உயிரின காப்பாளர் உத்தரவின்படி குட்டி யானையை முதுமலை புலிகள் காப்பகத்தில் உள்ள தெப்பக்காடு யானைகள் முகாமில் வைத்து பராமரிக்க உத்தரவிட்டுள்ளனர். இதனைத் தொடர்ந்து கோவையிலிருந்து வாகனத்தின் மூலம் தெப்பக்காடு யானைகள் வளர்ப்பு முகாமிற்கு கொண்டு வரப்பட்டதைத் தொடர்ந்து குட்டி யானையின் உடல்நிலையை வன கால்நடை மருத்துவர்கள் மூலம் பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டது. மேலும் முகாமில் வைத்து பழங்குடியினர் பாகன்களை கொண்டு பராமரிக்க வனத்துறையினர் முடிவு செய்துள்ளனர்.
கொஞ்சம் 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 சைடாக பின்னாடி வாங்க நீங்க.
சூர்யா
லைட்டை மறைக்கிறீங்க
மேடம். லைட்
லைட்டை தாண்டி
கரெக்டாக உள்ள வராங்க பஸ். ஜூம் பண்ணி எடுக்க சொல்லுங்கள் பஸ். கொஞ்சம் பின்னால் வர சொல்லுங்கள் பஸ்.
அதாங்க சார், அங்கே கீழே தாங்க சார் இருக்கோம். அதை பார்த்துட்டு கூப்பிட்றேன் சார்.
சக்தி, இப்போ இது இருக்கிறது எல்லாத்தையும் டக்குன்னு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு எல்லாத்தையும் டிஎஃப்ஓ அனுப்பிச்சிடுங்க. பால் இது ஃபோட்டோ.